ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்கக்கூடிய செடியோட பேர் வந்து பல்வலி பூண்டு. இதுக்கு இங்கிலீஷில் வந்து டூத் ஏக் பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது பல் வலியை சரி பண்ணக்கூடிய ஒரு செடி. அதனால தான் இதை வந்து பல்வலி பூண்டுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு குறுஞ்செடி வகையை சார்ந்தது. இதோட தண்டுகள் தரையோட நிமிர்ந்திருக்கும். தண்டோட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதோட தண்டில் முடிகள் இல்லாமலும் இருக்கும். அதே மாதிரி இதோட இலைகளை பார்த்தோன்னா பரந்த முட்டை வடிவில் இருக்கும். இலைகள் வந்து முக்கோண வடிவிலையும் இருக்கும். இந்த இலையோட விளிம்புகள் வ பார்க்க பல்லு மாதிரியே இருக்கும். இலையோட நுனி வந்து கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். இதோட பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கும். ஆனால் பார்க்க தலை வந்து தனியாக எழும்பி நிற்கிற மாதிரியே இருக்கும். இதோட அந்த பூச்செண்டு வந்து கொஞ்சம் கூம்பு வடிவில் வட்ட வடிவ பூக்களாக இருக்கும். இது ஒரு சூரியகாந்தி குடும்பத்தை சேர்ந்த செடி. இந்த செடியை பற்றி நம்ம கூகுளில் எதுவும் சர்ச் பண்ணோன்னா இதோட ஜெனரல் நேம் ஆக்மெல்லா ஒலரேசியா அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணணும். அது தவிர இதோட இங்கிலீஷ் நேம்னு பார்த்தோன்னா toothache plant, Susan buttons or Parag's jambu, bus buttons, ting flower, electric daisy இப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஹிந்தி நேம் பார்த்தோன்னா அகர்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. சான்ஸ்கிரிட்டில் ஷரஹட்டிகா இல்லைன்னா தந்தூரின்னு சொல்கிறாங்க. பெங்காலியில் உஷினி ஷாக் இல்லைன்னா மகா டிக்டிகா இப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இதுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. இந்த செடி மருத்துவத்துக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. வடகிழக்கு இந்தியாவில் உள்ள மக்கள் உணவுலையும் இந்த செடியோட இலைகளை சேர்த்துக்கிட்றாங்க. இந்த செடி கொஞ்சம் கார சுவையாக இருக்கும். இதோட இலைகளை நம்ம சமைச்சதுக்கப்புறமா அதோட காரத்தன்மை போய் இது ஒரு கீரை வகையாக சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இதோட இலைகளை இந்தியன் ஓஷனில் இருக்கக்கூடிய மடகாஸ்கர் தீவில் உள்ள நேஷ்னல் டிஷ்ஷான ரோமோசாவாவில் ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக பயன்படுத்துகிறாங்க. இதோட பூக்கள் வந்து பயங்கரமான ஒரு கடுப்பு சுவையும் அதை சாப்பிட்ட உடனே மரப்பு தன்மையையும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, இதோட பூக்களையோ இலைகளையோ நம்ம சாப்பிட்ட உடனே நமக்கு அதிகமாக உமிழ்நீர் சுரக்க வச்சு ஒரு கூலிங் சென்சேஷனையும் உண்டு பண்ணும். இதோட மொட்டுக்கள் பார்க்குறதுக்கு பட்டன் மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு பேர் பஸ் பட்டன்ஸ் இல்லைன்னா சூச்சன் buttons or ஷாஷு buttons or electric budding அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இதை சீவிங் டொபாக்கோவாக யூஸ் பண்ணுறாங்க. இதை சாப்பிட்ட உடனே அதிகமாக நமக்கு சலைவா உண்டு பண்ணதுக்கு காரணமாக இருக்குது இதில் இருக்கக்கூடிய ஸ்பிலந்தால் அப்படிங்கிற கெமிக்கல்.
இந்த செடியோட பூவை எடுத்து நம்ம வாயில் ஊற வச்சோன்னா அது வந்து நம்ம எலக்ட்ரிக் ஒயரை கடித்தா எப்படி நமக்கு சுறுசுறுன்னு ஒரு உணர்வு ஏற்படுமோ அது மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த செடிக்கு இன்னொரு பேர் எலக்ட்ரிக் டெய்ஸி. இது பல வகைகளில் பயன்பட்டாலும் இதோட முக்கிய பயன்பாடுன்னு எடுத்துக்கிட்டோன்னா பல்வலியை குணப்படுத்துறது தான். கிராமப்புறங்களில் மக்கள் இதை பல்வலி, சொத்தை பல்வலி, பல் ஈறு வீக்கம் இதை குணப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இதோட இலைகளை எடுத்து நல்லா மென்று அதை வாயில் வச்சு கொஞ்ச நேரம் கொப்பளிக்கணும். இந்த இலைகளை நம்ம மென்ற உடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உமிழ்நீர் வந்து சுரக்கும். அப்போ இந்த உமிழ்நீரை வச்சு நம்ம வாயில் கொப்பளிச்சுட்டே இருந்து அந்த சாறை துப்பணும், விழுங்கக்கூடாது. இந்த மாதிரி செய்துட்டே வரும்போது இந்த பல்வலி, சொத்தை பல்வலி, பல் ஈறு வீக்கம், உமிழ்நீர் சுரப்பிகள்லாம் வரக்கூடிய நோய்கள் எல்லாம் குணப்படுத்தப்படுறதா சொல்கிறாங்க. அது சொல்கிறது மட்டும் இல்லை, உலக சுகாதார மையம் கிராம மக்களோட இந்த நம்பிக்கை சரியா அப்படின்னு ஆய்வு மூலமாக அவங்க வெளிப்படுத்த நினச்சாங்க. அதுக்காக இந்த இலைகளையும் இதோட சாறுகளையும் வச்சு ஆய்வு மேற்கொண்டு முதற்கட்ட ஆய்வோட முடிவில் இந்த செடியோட எல்லா பாகங்களும் உமிழ்நீர் சுரப்பியில் வரக்கூடிய கட்டிகளை குணப்படுத்த வல்லதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டிகளையும் இந்த செடியோட சாறு கரை கட்டிகளை கரைக்கவும் செய்யுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செடியோட சாறில் இருந்து ஆயில் எடுக்கிறாங்க. ஜம்பு ஆயில் இல்லைன்னா ஜம்பு எக்ஸ்ட்ராக்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஃப்ளேவரிங் ஏஜெண்ட்டாக சாப்பாடுகளில் பயன்படுத்துகிறாங்க. இந்த செடி பொதுவாக கருப்பு மண் இருக்கக்கூடிய இடங்கள்ல அதிகமாக வளரும். இந்த செடியோட சாறு மருத்துவத்துக்காக மட்டும் இல்லை, சில கிருமிகளை அழிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக எல்லோ ஃபீவர் உண்டாக்கக்கூடிய கொசுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த செடியோட சாறை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, அக்ரிகல்ச்சரல் பிளான்ட்ஸை அழிக்கக்கூடிய கார்ன் இயர்வாம் மாத்துன்னு சொல்லக்கூடிய அந்த மாத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த செடியோட சாறை பயன்படுத்துகிறாங்க. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த பல்வலி செடியை சூரணம் இன்றைக்கி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, இந்த செடியை இது பல் சம்பந்தமான எல்லா நோய்களையும் குணப்படுத்துறதுனால இன்றைக்கி இந்த செடியை நம்ம வாங்கணுன்னா நர்சரி கார்டன்களில் விற்கிறாங்க. அங்கே போய் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பல்வலியை குணப்படுத்தக்கூடிய பல்வலி பூண்டு பற்றி பார்த்தோம். பூண்டுங்கிறது ஒரு மகத்துவமான மூலிகை. அதே மாதிரி இந்த மூலிகை வந்து பல்வலியை குணப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதனால தான் இதை பல்வலி மூ பூண்டுன்னு சொல்கிறாங்க. இனிமே நமக்கு பல்வலி வந்ததுன்னா பக்கத்தில் இந்த செடி இருந்தால் இதோட இலைகளை மென்று துப்புனோன்னா நமக்கு பல்வலி போயிடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.